வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் சூரியன் மற்றும் குருவின் ஆதிக்கத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த இரண்டு கிரகங்களும் தலைமை பண்பு, ஞானம், தன்னம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றலை அளிக்கின்றன. சிம்மத்தின் கம்பீரமும் தனுசின் துணிச்சலும் ஒரு சேர அமையப் பெற்றவர்கள் இவர்கள்.
வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் உற்சாகத்துடனும் நேர்மையுடனும் அணுகுவார்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு தனித்துவமான பிரகாசத்தை வெளிப்படுத்துவார்கள். தன்னம்பிக்கை இவர்களின் மிகப்பெரிய பலம். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளும் குணம் இவர்களிடம் இயற்கையாகவே உண்டு. சமூகத்தில் ஒரு மரியாதைக்குரிய இடத்தை பெறுவதில் இவர்களுக்கு இயற்கையான ஆர்வம் இருக்கும். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் உத்வேகமளிப்பவர்களாகவும் திகழ்வார்கள். குடும்ப உறவுகளில் இவர்கள் மிகுந்த பாசம் கொண்டவர்கள். தங்கள் குடும்பத்தின் நலனில் அக்கறையும் அன்பும் காட்டுவார்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களை வழிநடத்துவார்கள். குழந்தைகளிடம் அன்பாகவும் அவர்களுக்கு நல்லதொரு முன்மாதிரியாகவும் இருப்பார்கள். குடும்பத்தின் அனைத்து முடிவுகளிலும் இவர்களின் பங்களிப்பு இருக்கும். தங்கள் பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மரியாதை அளிப்பார்கள். குடும்பத்தில் ஏற்படும் சச்சரவுகளை தீர்ப்பதில் இவர்கள் ஒரு சமாதான தூதுவராக செயல்படுவார்கள். வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை இன்முகத்துடன் வரவேற்று உபசரிப்பார்கள். இவர்களின் வீடு எப்போதும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். சிம்ம ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் தொழில் ரீதியாக மிகவும் வெற்றிகரமானவர்கள். இவர்கள் தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். எந்த வேலையை எடுத்தாலும் அதை முழு ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்வார்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள் என்பதால் இவர்களுக்கு வெற்றி எளிதாக கிடைக்கும். படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனை இவர்களிடம் அதிகம் இருக்கும். இவர்கள் தங்கள் வேலையில் புதிய உத்திகளை கண்டுபிடித்து அதை செயல்படுத்துவதில் வல்லவர்கள். இவர்கள் சிறந்த பேச்சாளர்களாகவும் மற்றவர்களை ஊக்குவிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு ஆசிரியர், மேலாளர், அரசியல்வாதி, மருத்துவர், சட்டம் போன்ற துறைகள் மிகவும் பொருத்தமானவை. இவர்கள் தங்கள் தொழிலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புவார்கள். நிதிநிலை, நிதி விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். பணத்தை சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் இவர்களுக்கு இயல்பான ஆர்வம் இருக்கும். தங்கள் வருமானத்தை முறையாக பயன்படுத்துவார்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி எதிர்காலத்திற்காக சேமிப்பார்கள். இவர்கள் திடீர் செலவுகளை சமாளிக்க எப்போதும் ஒரு அவசரகால நிதியை வைத்திருப்பார்கள். பங்குச் சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற முதலீடுகளில் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு. இவர்கள் தங்கள் செல்வத்தை பெருக்க பல வழிகளை தேடுவார்கள்.
ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பினாலும் அதற்காக வரம்புக்கு மீறி செலவு செய்ய மாட்டார்கள். தங்கள் நிதி இலக்குகளை அடைவதில் இவர்கள் மிகவும் உறுதியாக இருப்பார்கள். இவர்களின் நிதி நிலை பொதுவாக நிலையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும். பொதுவாக சிம்ம ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் உடல் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். வழக்கமாக உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை பின்பற்றுவார்கள். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிகளை தேடுவார்கள். சூரியன் மற்றும் குருவின் ஆதிக்கம் இவர்களுக்கு ஒரு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. எனினும் இவர்கள் தங்கள் இதயம், எலும்புகள் மற்றும் இரத்த ஓட்டம் குறித்து கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதன் மூலம் இவர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு தங்கள் உடல்நிலையை கண்காணித்து வருவார்கள். இயற்கையான சிகிச்சை முறைகளில் இவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. சிம்ம ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளிடம் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி மற்றும் சிறந்த எதிர்காலத்தை வழங்க விரும்புவார்கள். குழந்தைகளுடன் விளையாடி, அவர்களுக்கு கதை சொல்லி, அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவார்கள். தங்கள் குழந்தைகளை சுதந்திரமாக சிந்திக்கவும் செயல்படவும் ஊக்குவிப்பார்கள். குழந்தைகளுக்கு ஒழுக்கம் மற்றும் நல்லொழுக்கத்தை போதிப்பார்கள். அவர்களின் திறமைகளை வளர்க்கவும் ஆளுமையை மேம்படுத்தவும் உதவி செய்வார்கள். குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் அன்பையும் வழிகாட்டுதலையும் எப்போதும் பெறுவார்கள். இவர்களின் குழந்தைகள் பொதுவாக தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் வளர்வார்கள். பயணம் மேற்கொள்வதில் இவர்கள் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள். புதிய இடங்களை கண்டறியவும் வெவ்வேறு கலாச்சாரங்களைப் பற்றி தெரிந்து கொள்ளவும் விரும்புவார்கள். குறிப்பாக சாகச பயணங்கள், வரலாற்று இடங்கள் மற்றும் ஆன்மீக தலங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். புதிய அனுபவங்களை பெறுவதிலும் வாழ்க்கையின் புதிய பரிமாணங்களை அறிவதிலும் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு. பயணம் இவர்களின் மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும். இவர்கள் திட்டமிட்டு பயணம் செய்ய விரும்புவார்கள். ஆனால் சில சமயங்களில் திடீர் பயணங்களையும் மேற்கொள்வார்கள். ஒவ்வொரு பயணமும் இவர்களுக்கு ஒரு புதிய பாடத்தையும் அனுபவத்தையும் தரும். இவர்களின் பயணங்கள் பெரும்பாலும் நினைவில் நீங்கா அனுபவங்களாக அமையும். சிம்ம ராசி மற்றும் தனுசு லக்னம் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான ஆளுமை கொண்டவர்கள். இவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை மற்றும் ஞானம் ஆகியவற்றின் கலவையாக இருப்பார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் இவர்கள் வெற்றியை அடைய கடுமையாக உழைப்பார்கள்.
இவர்கள் சிறந்த தலைவர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு சிறந்த பங்களிப்பை செய்வார்கள். சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு அவற்றை வெற்றிகரமாக சமாளிப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமையும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து அதை ஒரு அர்த்தமுள்ள பயணமாக மாற்றுவார்கள். இவர்கள் ஒரு நிறைவான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.